நடிகர் yogi babu அவர்கள் இப்போ பிரசன்ட் சிச்சுவேஷன்ல சும்மா ஆல்ரவுண்டர் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காரு. எந்த படம் எடுத்தாலும் yogi babu, அவர் இல்லாம படமே இல்லை அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இப்போ அவர் இருக்காரு. அந்த அளவுக்கு மக்களை என்டர்டெயினும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து சமீபத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு 200 ரூபா வாழ்வில் முருகனால் ஏற்பட்ட ஒரு மாற்றம், அதுதான் என் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, லொல்லு சபா சமயத்தில் திடீர்னு எனக்கு வேலை இல்லை, வருமானம் இல்லை, வீட்லேயும் என்னை மதிக்கலை, நண்பர்கள் கூட சரியாக பேச மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் வீட்டில் சண்டையும் அதிகமாயிடுச்சு. மன வருத்தமாகி பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துட்டு இருந்தேன். கையில் வெறும் 200 ரூபாய் இருந்துச்சு. நேராக திருத்தணி மலைக்கு போய் வேண்டிக்கிட்டு அங்கேயே தூங்கி எழுந்து வந்துட்டேன். போயிட்டு வந்த கொஞ்ச நாளில் என் வாழ்க்கை மாறுச்சு. தலைவன் நம்மளை தூக்கி விட்டான் அப்படின்ற மாதிரி முருகனே துணைன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சீரியஸ்லி கேட்கக்குள்ள ரொம்பவே வந்து உணர்வு பூர்வமாக தான் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.